அண்மை செய்தி, மணிப்பூர் வன்முறை தொடர்பான விசாரணை நிலவரம் குறித்து பதிலளிக்க தேசிய புலனாய்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அளித்திருக்கிறது. மணிப்பூர் வன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனு இன்று தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மணிப்பூர் வன்முறை தொடர்பான வழக்குகளை உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் விசாரிக்க வேண்டும் என்றும் மனுதாரர்கள் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. மணிப்பூர் வன்முறை தொடர்பான தற்போதைய விசாரணை என்ன நிலையில் உள்ளது என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை என்று மனுதாரர் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மணிப்பூர் வன்முறை தொடர்பான விசாரணை நிலவரம் குறித்து பதிலளிக்க தேசிய புலனாய்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அளித்திருக்கிறது. மணிப்பூர் வன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனு இன்று தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது மணிப்பூர் வன்முறை தொடர்பான விசாரணை நிலவரம் குறித்து பதிலளிக்க தேசிய புலனாய்வு முகமைக்கு உச்சநீதிமன்றமானது நோட்டீஸ் அளித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது மணிப்பூர் மாநிலத்தில் வன்முறை நடந்து தற்போது 2.5 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை சிபிஐ மற்றும் என்ஐஏ மேற்கொண்டு வருகிறது. இந்த வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் தான் தற்போது உச்சநீதிமன்றத்தில் புதிய மனுவை ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள். இன்று தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இதுவரை என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, விசாரணை நிலவரம் என்ன என்பது குறித்து தங்களுக்கு எந்த விவரங்களும் தெரிவிக்கவில்லை என்று மனுதாரர்கள் தரப்பில் கூறப்பட்டது. எனவே உச்சநீதிமன்றமானது தற்போதைய விசாரணை நிலவரம் என்ன என்று ஒரு அறிக்கையை தேசிய விசாரணை முகமையிடமிருந்து பெற வேண்டும் என்று வாதிடப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போது என்ஐஏக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. இந்த அதாவது மணிப்பூர் வன்முறை வழக்கினுடைய நிலவரம் என்ன என்று கேட்டு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாரத்தில் தேசிய விசாரணை முகமை பதிலளிக்கும்படி இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.